காசு மிட்டாய் வாங்கவா?
காச்சி.
எவ்வளவு வேணும்?
காச்சி.
எத்தனை மிட்டாய் வாங்கிட்டு தர? ம், இந்தா காசு, போய் வாங்கிட்டு வா. ம், ஆ ஆ போயிட்டு வா. கடை எங்க இருக்கு? பாய். அங்க இருக்கா? போ. கடை எங்க இருக்கு? வா, கடைக்கு போ. வா வா, போய் வாங்கிட்டு வரியா? நான் வரல, நீ தானே கிளம்புன டாட்டா காமிச்சிட்டு. ஆ, போயிட்டு வரியா? ஏன் எத்தனை மிட்டாய் வாங்க போறப்ப? எத்தனை சைக்கிள் போகுது? ஆ, எத்தனை மிட்டாய் வாங்கிட்டு வரீங்க அம்மாவுக்கு?
ஒன்று.
ஒன்று. பாப்பாவுக்கு? பாப்பாவுக்கு எத்தனை? உள்ளதான் காசு அப்படி இருக்கக்கூடாது, இப்படி திறக்கணும் அங்கிட்டு. ஆ, பாப்பாவுக்கு எத்தனை மிட்டாயி? பாப்பாவுக்கு எத்தனை?
ஒன்று.
ஒன்று. அம்மாவுக்கு?
ஒன்று.
அப்பாவுக்கு?
ஒன்று.
ஒன்று. என்ன மிட்டாய் வாங்க போற?
கொடி.
என்ன என்ன மிட்டாய் வாங்க போற?
அங்க.
மாங்காய் மிட்டாயா? சரி சரி. மாங்காய் மிட்டாய் எப்படி இருக்கும்?
நெய்.
ஜில்லுன்னா இருக்கும். ஐஸ்கிரீம் தானே ஜில்லுன்னு இருக்கும். ஐஸ்கிரீம் எப்படி இருக்கும்?
நெய்.
அப்படி இருக்குமாடி? சரி சரி.
காசு காசு.
காய்ச்சி உள்ள இருக்கா?
ம்.
எத்தனை ரூபாய் வச்சிருக்க? போயிட்டறியா? பைக் எங்க இருக்கு?
அது.
உங்க கடைக்கா? கடை எங்க இருக்கு?
அது.
எங்க இருக்கு?
அது.
எப்படி போறது?
மாங்கா.
மாங்காய் மிட்டாய் வாங்க போறியா? ஒன் டூ த்ரீ சொல்லு, நானும் வரேன். சொல்லு. ஒன். ஆ, ட்ரூல போறியா? ட்ரூ எங்க கிடக்கு? ஸ்டார்ட் பண்ண போறியா? சாவி.
பாய்.
பாய்.
ஹாப்பி.
ஆ, எடுத்துட்டு போறியா? பைக் எடுத்துட்டு போறியா?
Dua.
நான் எங்க வர்றது? நான் எங்கடா தங்க வரணும்?
எத்தனை மிட்டாய் வாங்கி தரீங்க? ஆ?
ஒண்ணு.
ஒன்னா? ஒன்னு வாங்கி எல்லாருக்கும் எப்படி பத்தோம்?
வேண்டாம்.
நான் வரல, நீ வா. சரி, நான் உனக்கு மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன் தரவா? மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன் தரவா? சரி வா, அப்புறமா போய் கடையில போய் வாங்கிக்கலாம். ம் வாங்க, வா வா. ம் ஏறி வா, ஏறு. ஏம்மா. ம் வா. ஒடியாங்க ஒடியாங்க, வேகமா மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன் தரேன். ஒடியாங்க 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 ஒடியாங்க. சிரிப்பா வரீங்களே.